சுதர்சனாய வித்மகே ஹேத்திராஜாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய விதத்தில் விஜயவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ சுதர்சனமூர்த்தி என்ற சுரூபத்தில் இன்று சேவை சாதிக்கிறார். பத்மாசனா பத்மஹஸ்தா ஹம்ச நிர்பாக்யவாகினி என்று சொல்லக்கூடிய அளவில் ரெண்டு கையில் தாயா தாங்கின்றிருக்கிற தாமரைப்பூ சுதர்சன ஆழ்வார் ரெண்டு பக்கத்தில். அதனால் தாயாரோடு சேர்ந்து சேவை சாதிக்கிறது முதல்ல இப்போ தான் இங்கே விஜயவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ சுதர்சன பெருமாள் தாயாருடன் சுதர்சன மூர்த்தியை நாம் சேவித்து பலனடைகிறோம். இந்த காணொளி அனைத்தும் உங்களுக்காகவே. நீங்கள் அனைவரும் இதை பார்த்து மகிழ்ந்து மன நிறைவோடு மனத்தெம்போடு தெளிவோடு நலமுடன் வளமுடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பதிவும் இதை காணக்கூடிய அனைத்து அன்பர்களின் நலனுக்காக, வளர்ச்சிக்காக, பயமில்லாத வாழ்க்கைக்காக இந்த காணொளி ஒவ்வொரு காணொலியும் அனுப்பப்படுகிறது. அதுவும் இன்று விசேஷமாக தாயாருடன் சேர்ந்து மலை சுதர்சனமூர்த்தி அப்பேற்பட்ட ஒப்பற்றமான ஒப்பற்ற தெய்வத்தின் தாளினை பணிந்து பலனடைந்து பயனடைந்து வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு சுதர்சனமூர்த்தியின் தாளினை பற்றுவோம்.